ஐயோ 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 ஐயோ, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ க்யூட்டு நளினம். அடடடடா, நம்ம காவிரியா இது. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன விஷயம் இருக்குது, கவனிச்சிங்களா? ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இன்னைக்கு எபிசோட், அதாவது இந்த டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் பண்ணோன்னே எல்பி சைட்லேருந்து பயங்கர ஒரு வெயிட் லாஸ் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அது சார்ந்தே இன்றைய இந்த அவங்களுடைய அப்டேட்ஸ் பார்க்கும்போது தெரியுது, நல்லா லீன் ஆயிருக்காங்க. நானும் தான் இழைக்கணும்னு நினைக்கிற முடிய மாட்டேங்குது. எனிவேஸ், அவங்களோட சைட்லேருந்து இந்த அப்டேட் வந்து செம்ம இன்ஸ்பிரேஷன். பொதுவாக நம்ம சுவாமி சைட்லேருந்து அவர் இழைச்சிட்டாரு, கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் எல்பி வந்து பயங்கரமாங்க, ஒரு பதினஞ்சு நாள் எப்படிங்க இவங்க மேஜிக் பண்ணுறாங்க? ஐயோ ஐயோ, செம சூப்பர். நல்லாவே தெரியும். அவங்க ஃபஸ்ட்டு சீன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ அழகாக வெயிட் லாஸில் தெரியும், அதே மாதிரியே இருக்கும். அதுக்குன்னு அவங்க முன்னாடி கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்கன்னு சொல்ல வரல, பட் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக சீக்கிரம் குயிக்காக பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும். ஸோ இந்த சாரீ, அச்சோ அப்பா, அந்த பாட்டு என்னமா இருக்குது தெரியுமாங்க? அப்படியே என்ன சொல்கிறதுனா வேற ஒரு ஃபீல் கொண்டு போகுது. எப்படி சொல்கிறதுனா, இந்த உலகத்தையெல்லாம் விட்டுட்டு நம்ம வானத்தில் பறந்துக்கிட்டே பார்த்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் டச்சில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு இது. அது எல்பி மட்டுமே ரசிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக எல்லாத்தோட கமெண்ட்ஸ்க்கு ஒரு ரிப்ளை பண்ணுவாங்களா பார்க்கலாம். எல்பி இப்போ அது மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங்காக. ஓகே, நெக்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு இருக்கு, இதை தொடர்ந்து எழுதுங்க. ஸ்டேடியம் நியூமே எல்பி, நீங்கள் வேறு லெவல் க்யூட்.